நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.
அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் டிசம்பர் மாதம் அற்புதமான மாதமாக, நல்ல பண வரவு தனவரவு வரக்கூடிய மாதமாக அமைகிறது. ஒரே ஒரு விஷயந்தான் சார், கடகராசி அன்பர்களே கவலை வேண்டாம், உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். சார் நவம்பர் மாதம் வரலும் அடுத்த மாதம் என்ன நடக்குமோ, எப்படி இருக்குமோ, அடுத்த மாதம் இதே போல தான் இருக்குமா, வருமானம் வருமா, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவோம் அப்படின்னு பலவிதமான விஷயங்களை போட்டு மனசில் வச்சுக்கிட்டு ரொம்ப பயந்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் கடக ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் பிறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு தைரியமே புது தைரியம் வந்துடும். நவம்பர் மாதம் வரலும் பயம் இருக்கும், இந்த கடனை அடைக்க முடியுமா, வேலை போயிடுமோ, வேலை வந்துடுமோ, அந்த பயம் விலகி புது தைரியம் வரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைகிறது. எப்படிங்க சார், நீங்கள் தான் சொல்லுங்களேன். பத்தாம் அதிபதி ஆறுக்கும் பத்துக்கும் உடைய அந்த செவ்வாய் எங்கள் வீட்டில் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கார். செவ்வாய்க்கும் சந்திரனுக்கும் ஆவாதுங்க, ஏற்கனவே ரெண்டுமே பகை கிரகங்கள், அது நெருப்பு, இது நீர். எப்படிங்க, ஏன் செவ்வாய் நீச்சம்? அது நீர் கிரகம், இது நெருப்பு கிரகம், ஒத்தே போகலையே, காம்பினேஷனே இல்லையா சார், எதிரும் எதிர் துருவங்களாக அல்லவா இருக்கின்றன. அப்போ எப்படி சார் எங்களுக்கு டிசம்பர் மாதம் நல்லது நடக்கும்? அந்த நெருப்புக்கு மேலே ஒரு நெருப்பு இருக்குது, ஆக்ரோஷம். அந்த ஆக்ரோஷமான கிரகம் ராகு. அந்த நெருப்புக்கு மேலே இன்னொரு நெருப்பு, அதிகப்படியான நெருப்பு எதுங்க? உஷ்ணம், சூரியன். அப்போ மூன்று உஷ்ண கிரகங்கள் அல்லது மூன்று குரூரமான கிரகங்கள் அல்லது மூன்று உச்சமான கிரகங்கள், அதிகம் சக்தி உடைய கிரகங்கள். புரியுதுங்களா? கடகராசி என்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் மூன்று அதிக சக்தி உடைய கிரகங்கள் உங்கள் ராசியில் இணைவதால் உங்கள் ராசியில் இணைவதால் அபரிமிதமான பேர் ஆற்றல், ஒரு இறையாற்றல், ஒரு இறை சக்தி உங்களுக்கு பிறக்கும் எனதருமை கடகராசி அன்பர்களே. அப்போ எப்படி இந்த டிசம்பர் மாதம் கடகராசிக்கு நல்லா இருக்குன்னா, ராகு, செவ்வாய், சூரியன் மூணுமே ஃபஸ்ட் கிளாஸ் பிளானெட்டு. இந்த மூன்று குரு சாரி சூரியன், ராகு, செவ்வாய் மூணுமே ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடியவர்கள், எதையும் செய்து காட்டக்கூடிய துணிவு உடையவர்கள், எதையும் யாரையும் போட்டு தள்ளக்கூடிய தைரியமான கிரகங்கள். அப்போ உங்கள் எதிரிகளை எல்லாம் நீங்கள் துவம்சம் செய்யலாம், உங்கள் வார்த்தை பலிக்கும் சார், உங்கள் வார்த்தை ஜெயிக்க போகுதுங்க சார். புரியுதா?
நவம்பர் மாதம் வரலும் நீங்கள் சொல்கிற எதுவுமே எடுபடாது, காதிலே வாங்க மாட்டாங்க. ஆனால் இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து நீங்கள் சொல்கிற வார்த்தை எங்கள் சபைக்கு ஏறும், மேடை ஏறும். புரியுதா? நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அங்கே சபையில் எடுபடும். ஆமாப்பா, அவன் சொல்கிறத கடகராசி சொல்கிறான்ப்பா, உண்மைதான்ப்பா அப்படின்னு உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும். அப்போ என்ன ஆகுங்க, நீங்கள் ஜெயிக்க, உங்கள் எதிரிகளை நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கடகராசி அன்பர்களே. அப்போ உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். மெயினாக நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் எனதருமை கடகராசி அன்பர்களே. சார், விவசாயிகளாக இருக்கலாம், தோட்டம் தொழில் வச்சு நடத்துகிற தோப்புகள் வச்சு தேங்காய் மரம், தென்னை மரங்கள், அல்லது தோப்புகள், காய்கறிகள், பழங்கள், பூக்கள், இல்லை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க விவசாயிகளாக இருக்கலாம், மொத்த ஏஜென்சியாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம். அப்போது அதோட விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், நீங்கள் கார்மெண்ட்ஸாக இருக்கலாம், சின்ன சின்ன கம்பெனிஸாக இருக்கலாம், அல்லது பெரிய தொழில் நிறுவனங்களாகவும் நீங்கள் இருக்கலாம். புரியுதுங்களா? பெரிய தொழில் நிறுவனங்களாகவும் நீங்கள் இருக்கலாம், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸாக இருக்கலாம், பேக்கிங் மெட்டீரியலாக இருக்கலாம், அல்லது மெடிக்கல் ஃபார்மா ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸாக இருக்கலாம், மார்க்கெட்டிங்காக இருக்கலாம், ஏஜென்சியாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்த ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம், ஆடிட்டராக இருக்கலாம், அட்வொகேட்ஸாக இருக்கலாம், டீச்சர்ஸாக இருக்கலாம், எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம், ஸ்கூல்ஸாக இருக்கலாம். அதே போல் மெயினாக ஷேர் மார்க்கெட், அதில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க மெயினாக ஷேர் மார்க்கெட் கடகராசியில் செவ்வாய் ராகு இழுத்து தர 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 தரன்னு இழுத்து கொண்டு போய் உங்களை அந்த உச்சியில் விட்டுடும். கவனம் தேவை. லாஸ்னா கொஞ்சோண்டு லாஸ் கொடுக்காதீங்க, அடித்தா ஓங்கி ஒரே அடி அடிக்கும், ஒரு அடி தான் சுருங்க சுருண்டு விழுந்துருவீங்க. இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு கொஞ்சம் கவனம் தேவை. மற்றதெல்லாம் நான் சப்போர்ட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. வாராகி இருக்காங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்.
அப்போ அந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, சூதாட்டங்கள், இதை போல மறைமுகமான விஷயங்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் அல்லது மறைமுகமான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பிளாக் மணி கையாளக்கூடியவர்கள், பினாமிஸ், இவங்க எல்லாம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்னொருத்தர் காசு சாமியை நம்ம வச்சுருப்பான், ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நாம் ஒருத்தர் கட்டுப்பட்டு இருக்கோம் சாமி, இது வெளியில் தெரியாது, இதை போல் சொல்லக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள், மறைமுகமான தொழில் செய்யக்கூடியவர்கள், இன்னும் சொல்லப்போனால் ஆன்மீகவாதிகள், மந்திரவாதிகள், மந்திர மாந்திரிகத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள், அப்போ இவங்க எல்லாருமே ரெண்டாம் தர பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கும் இந்த மாதம் சற்று எச்சரிக்கை தேவை. ஏன்னா இந்த செவ்வாய் ராகுவை பொறுத்தவரை ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் பிஸ்னஸ் செய்வீர்களே ஆனால் இந்த இந்த டிசம்பர் மாதம் மாதம் கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இல்லை சாமி, நான் ஆல்ரெடி நான் ரொம்ப தோற்று போயிட்டேன், அதில் தான் நான் சாமி நான் சம்பாதிச்சேன், பட் இந்த முறை அதில் கொஞ்சம் எனக்கு லாஸ் வந்து ஹெவி லாஸ் வந்துடுச்சு, இப்போ நான் திருப்பியும் ஷேர் மார்க்கெட் பண்ணலாமா அப்படின்னா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அதை பார்த்துட்டு தான் நம்ம முடிவெடுக்க முடியும். அப்போ தான் சும்மாவாக தான் நான் உங்களுக்கு பண்ணுங்க பண்ணாதீங்கன்னு ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாது இல்லையா? அப்போ உங்கள் ஜாதகம் தான் அதுக்கு பேசும். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் சிறப்பானதாக இருக்கும் கடகராசி அன்பர்களே. அதே போல தான் மடாதிபதிகள், ஆன்மீகத்தை ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, கோவில் கட்டக்கூடியவங்க, கோவில் நிர்வாகிகள், ஏனைய உபத்தொழில் செய்யக்கூடியவர்கள், அதே போல் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கடகராசியாக இருப்பார்களே ஆனால் இந்த மாதம் சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், பத்திரிகை அன்பர்கள், மீடியா துறையில் சேட்டலைட் சேனல்ஸாக இருக்கலாம், சோசியல் மீடியாவாக இருக்கலாம், இல்லை கேபிள் டிவியாக இருக்கலாம். ஸோ நீங்கள் அந்த சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடியவங்க, மீடியா துறையில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்கும் கூட இந்த மாதம் டிசம்பர் மாதம் ஜெயிக்கக்கூடிய மாதமாகவும் நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாகவும் அமைகிறது கடகராசி அன்பர்களே. அதே போலத்தான் உத்தியோகம், வருமானம், இழந்த வேலையை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு இடத்துல அவங்கள நிப்பாட்டிட்டாங்க, வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க, திரும்பவும் உங்களை அதே கம்பெனிக்கு வேலை வேண்டுமா, இல்லை வேறு வேலை தேடுறோம் சாமி, எனக்கு வேறு வேலை கிடைக்கணும். நிச்சயமாக ஒரு சிறு சிறு பரிகாரங்கள் அல்லது உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுதோ அதற்குரிய வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அமையும். கடகராசி அன்பர்களே, வேலை உத்தியோகம் சிறப்பு, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய உத்தியோகங்கள் கிடைக்கும். அதே போல் வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு தேவையில்லாமல் போய் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டேன் சாமி, ஒரு பொண்ணு மேட்டரில் மாட்டிக்கிட்டேன், ஒரு பணங்காசில் மாட்டிக்கிட்டேன், அல்லது ஒரு விசா என்கொயரி, ஒரு என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்க, ஒரு போஸ்டிங் ப்ராப்ளம், தேவையில்லாத எதிரிகளால் வந்த தொந்தரவுகள், அந்த மாதிரி வம்பு வழக்குகளுடைய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், அது சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், இட பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது மாற்றி மாற்றி செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், வம்பு வழக்காக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம், அசட்ஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், அப்போது ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமாக இருக்கலாம். அப்போ வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள்லாம் கூட நீண்ட நாள் வழக்குகளாக இருந்தாலும் அதெல்லாமே கூட நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, அல்லது வெற்றி பெற முடியும். அதற்கும் வழிவகைகள் உண்டு. அன்னை வாராகி இருக்கிறாள், வாராகி பூஜை இருக்கு. இந்த வம்புல வழக்கில் நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும் சாமி, எனக்கு ஒரு என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரி, நான் எப்படியாவது இந்த கோர்ட்டில் நம்ம ஜெயிக்கணும், நிச்சயமாக முடியும். அப்போ வம்பு வழக்குகளில் வெற்றி. ஸோ நிறைய சப்ஜெக்ட்ஸ் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், அதுக்கு ஒரு முடிவே இருக்காது. இன்னும் என்னை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லையா சாமி அப்படின்னு உங்கள்கிட்ட கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய கேள்விகளை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.